மாதவரத்தின் புது அடையாளம் இரண்டு மூன்று மற்றும் நான்கு பிஹெச்கே அபார்ட்மெண்ட்டுகள் எண்பத்தைந்து லட்சம் முதல். உங்கள் கனவு வீட்டை இப்போதே புக் செய்யுங்கள்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் பழத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். Oil pulling. Very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சர்வதேச மகளிர் தினத்துக்கு பிரதமர் மோடியின் சர்ப்ரைஸ். விண்வெளித்துறையில் செஞ்சுரி அடித்த இந்தியா. நூற்று பத்தொன்பதாவது மன் கி பாத் ரேடியோ நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். விண்வெளித்துறையில் இந்தியா செஞ்சுரி அடித்துள்ளது. நூறாவது ராக்கெட்டை இஸ்ரோ ஏவி சாதனை படைத்துள்ளது. சந்திரயான், மங்கள்யான், ஆதித்யா எல் ஒன் மட்டுமின்றி ஒரே ராக்கெட்டில் ஒரே முறையில் நூற்று நான்கு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி இஸ்ரோ சாதித்துள்ளது. விண்வெளித்துறையில் பெண்களின் பங்களிப்பு, இளைஞர்கள் ஆர்வம் அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தில் நம் நாடு முன்னேறி வருகிறது. தெலங்கானாவைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் ஏஐயை பயன்படுத்தி பழங்குடியின மொழியை காப்பதில் மிகப்பெரிய முன்னெடுப்பை செய்துள்ளார். மார்ச் எட்டில் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. மகளிரை போற்ற வேண்டியது நம் கடமை. மகளிர் தினத்தில் அவர்களை சிறப்பிக்கும் வகையில் என் சமூக வலைதள கணக்குகளை நிர்வகிக்கும் பொறுப்பை ஒரு நாள் மட்டும் பெண்களிடம் ஒப்படைக்க உள்ளேன். பெண்கள் தங்கள் அனுபவங்கள் மற்றும் எண்ணங்களை என் சமூக வலைதளத்தில் பகிரலாம். சர்வதேச அளவில் விளையாட்டுத் துறையில் இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. தற்போதைய சூழலில் உடல் பருமன் மிகப்பெரிய சவாலாக உள்ளது. எட்டு பேரில் ஒருவர் உடல் பருமனால் அவதிப்படுகின்றனர். உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கைப்படி இருநூற்று ஐம்பது கோடி பேர் சராசரி உடல் எடையை விட அதிக உடல் எடையுடன் இருப்பதாக தெரியவந்துள்ளது. இதனால் பல்வேறு வகை நோய்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நாம் தினமும் உண்ணும் உணவில் பத்து சதவீதம் எண்ணெய் பயன்பாட்டை குறைத்தாலே போதும். அதுவே உடல் எடை குறைப்பை நோக்கிய முதல் பயணமாக இருக்கும் என மோடி கூறினார். வன விலங்குகள் பற்றி மோடி, விலங்குகள் நாம் வணங்கும் தெய்வங்களின் வாகனங்களாக உள்ளன. தமிழகத்தில் புலியாட்டம் உட்பட நம் பாரம்பரியத்தில் விலங்குகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. வன விலங்குகளை காப்பது நம் கடமை என்றார். பரீட்சை காலம் நெருங்குவதால் மாணவர்கள் எந்த மன அழுத்தமும் இல்லாமல் தேர்வெழுத வாழ்த்துக்கள் என மோடி கூறினார்.
ये विषय है ओबेसिटी यानी मोटापा। एक फिट और हेल्दी नेशन बनने के लिए हमें ओबेसिटी की समस्या से निपटना ही होगा। एक स्टडी के मुताबिक आज हर आठ में से एक व्यक्ति ओबेसिटी की समस्या से परेशान है। बीते वर्षों में ओबेसिटी के मामले दोगुने हो गए हैं, लेकिन इससे भी ज्यादा चिंता की बात यह है कि बच्चों में भी मोटापे की समस्या चार गुना बढ़ गई है। डब्ल्यू एच ओ का डेटा बताता है कि दो हज़ार बाईस में दुनिया भर में करीब ढाई सौ करोड़ लोग ओवरवेट थे, यानी आवश्यकता से भी कहीं ज्यादा वजन था। ये आंकड़े बेहद गंभीर है और हम सभी को सोचने पर मजबूर करते हैं कि आखिर ऐसा क्यों हो रहा है। अधिक वजन या मोटापा कई तरह की परेशानियों को, बीमारियों को भी जन्म देता है। हम सब मिलकर छोटे छोटे प्रयासों से इस चुनौती से निपट सकते हैं। जैसे एक तरीका मैंने सुझाया था, खाने के तेल में दस प्रतिशत टेन परसेंट की कमी करना। आप तय कर लीजिए कि हर महीने टेन परसेंट कम तेल उपयोग करेंगे। आप तय कर सकते हैं कि जो तेल खाने के लिए खरीदा जाता है, खरीदते समय ही आप दस परसेंट कम ही खरीदेंगे। ये ओबेसिटी कम करने की दिशा में एक अहम कदम होगा। मैं आज मन की बात में इस विषय पर कुछ स्पेशल मैसेज भी आप लोगों से शेयर करना चाहता हूं।
மகா கும்பமேளா நூற்றாண்டின் அரிய நிகழ்வு. யோகி ஆதித்யநாத். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்றில் தொடங்கிய மகா கும்பமேளா வரும் இருபத்தி ஆறாம் தேதி நிறைவு பெறுகிறது. தினமும் லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் இருந்து வந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகின்றனர். இதுவரை அறுபத்தி இரண்டு கோடி பேர் புனித நீராடி உள்ளனர். இந்த கும்பமேளாவில் மக்களிடம் அதிக ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இவ்வளவு மக்கள் கூடுவது இந்த நூற்றாண்டின் அரிய நிகழ்வு என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார்.
மோடி, ட்ரம்ப், மெலானி சேர்ந்தால் ஜனநாயகத்துக்கே பேராபத்தா? இடதுசாரிகளை ஓடவிட்ட Italy P M Meloni.
Today, when Trump, Meloni, Milei, or maybe Modi talk, they are called a threat to democracy.
அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் C P A C twenty twenty five எனும் பெயரில் கன்சர்வேட்டிவ் பாலிடிக்ஸ் ஆக்ஷன் மாநாடு நடைபெற்றது. இதில் மோடி, ட்ரம்ப், மெலானி சேர்ந்தால் ஜனநாயகத்துக்கே ஆபத்து என்று இடதுசாரிகள் இரட்டை வேடம் போடுகின்றனர் என இத்தாலி பிரதமர் மெலானி அனல் பறக்க பேசினார். உலகம் முழுவதும் ஆட்சி செய்யும் இடதுசாரி தலைவர்களை வெளுத்து வாங்கினார். அவர் பேசியது: அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் உலகின் இடதுசாரி தலைவர்கள் பதற்றத்தில் உள்ளனர். அவர்களிடமிருந்த வெறுப்பு இப்போது வெறியாக மாறிவிட்டது. ட்ரம்ப், இந்திய பிரதமர் மோடி, அர்ஜென்டினா அதிபர் மிலே மற்றும் என்னை இடதுசாரிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அவர்கள் எப்படி கதறினாலும் கன்சர்வேட்டிவ் தலைவர்களின் செல்வாக்கு ஐரோப்பிய பிராந்தியத்தில் வேகமாக உயர்ந்து வருகிறது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து வெற்றியை குவித்து வரும் கன்சர்வேட்டிவ் தலைவர்கள் இப்போது உலக அளவில் இணைந்து செயல்பட துவங்கியிருப்பது நல்ல விஷயம். தொன்னூறுகளில் அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன், டோனி பிளேர் உலகம் முழுவதும் இடதுசாரி தலைவர்களுக்கான நெட்வொர்க்கை ஏற்படுத்தினர். தங்களை சிறந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லிக் கொண்டனர்.
ஆனால் இப்போது ட்ரம்ப், மோடி, மெலானி, மிலே சேர்ந்தால் ஜனநாயகத்துக்கே அச்சுறுத்தல் என்று புலம்புகின்றனர். இதுதான் இடதுசாரிகளின் இரட்டை நிலைப்பாடு. நல்ல விஷயம் என்னவென்றால் இடதுசாரிகளின் பொய்களை மக்கள் அடியோடு நிராகரித்து வருகின்றனர். என்னதான் எங்கள் மீது இடதுசாரிகள் சேற்றை வாரி வீசினாலும் மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுகின்றனர். காரணம், இடதுசாரிகள் நினைப்பது போல் மக்கள் ஒன்றும் அவ்வளவு அப்பாவிகள் இல்லை என்று மெலானி கூறினார்.
When Bill Clinton and Tony Blair created the global leftist liberal network in the nineties, they were called statesmen. Today, when Trump, Meloni, Milei, or maybe Modi talk, they are called a threat to democracy. This is the left's double standard. But we're used to it. We, we are used to it. And the good news is people no longer believe in their lies. Despite all the mud they throw at us, citizens keep voting for us. Because simply, people are not naive as the, as the left considers them. They vote for us because we defend freedom. We love our nations. We want secure borders. We preserve businesses and citizens from the green leftist insanity. We defend family and life. We fight against wokeism. We protect our sacred right to our faith and our free speech. And we stand for common sense.
மெலானிக்கும் மோடிக்கும் நெருங்கிய நட்பு இருக்கிறது. ட்ரம்புடனும் அவர் நல்ல நட்பை பேணி வருகிறார். பிரதமர் மோடி மீது இருக்கும் அன்பை பல முறை வெளிப்படையாக கூறியவர் மெலானி. மோடிக்கும் அவரிடம் நல்ல நட்பு உண்டு. மோடியுடன் ஒரு முறை மெலானி செல்ஃபி போட்டோ எடுத்தார். அதை தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்த மெலானி, இது மெலோடி டீம் என்று பதிவிட்டார். மெலானி, மோடி ஆகிய இரு பெயர்களையும் இணைத்து அவர் மெலோடி என கூறியது பெரும் வரவேற்பை பெற்றது. அந்த செல்ஃபி போட்டோ உலகம் முழுவதும் ட்ரெண்டானது. எப்போது மோடியை சந்தித்தாலும் அவருடன் சேர்ந்து செல்ஃபி எடுப்பதும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டு மகிழ்வதும் மெலானிக்கு வாடிக்கை.
ஜகபர் அலி வழக்கில் கைதான மூன்று பேர் மீது குண்டாஸ் பாய்ந்தது. புதுக்கோட்டையில் சட்டவிரோத குவாரிகளுக்கு எதிராக புகார் கொடுத்து வந்த ஜகபர் அலி கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்த வழக்கில் குவாரி உரிமையாளர்கள் ராசு, ராமையா, ராசுவின் மகன் தினேஷ்குமார், லாரி உரிமையாளர் முருகானந்தம், லாரி டிரைவர் காசிநாதன் ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் ராசு, ராமையா, முருகானந்தம் மீது கலெக்டர் உத்தரவின்படி குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டது.
ஜெபம் செய்ய வந்த சிறுமியிடம் மத போதகர் அசிங்கமான செயல். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள செம்பருத்தி விளை கிராமத்தைச் சேர்ந்தவர் மத போதகர் ஜான் ரோஸ்.
கரும்பாறை பகுதியில் ஜெபக்கூடம் நடத்தி வருகிறார். இவரது ஜெபக்கூடத்திற்கு அப்பகுதி மக்கள் பிரார்த்தனைக்காக வருவது வழக்கம். அப்போது பதிமூன்று வயது சிறுமியுடன் ஜான் ரோஸ் அடிக்கடி பேசி வந்துள்ளார். ஒரு நாள் யாரும் இல்லாத நேரத்தில் சிறுமியை ஜெபக்கூடத்திற்கு வரச் சொல்லியிருக்கிறார். தனியாக சென்ற சிறுமியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமி பெற்றோரிடம் சொல்லி அழுதுள்ளார். மதபோதகர் மீது மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகார் கொடுத்ததை அறிந்த ஜான் ரோஸ் தலைமறைவானார். அவரை தேடி வந்த போலீசார் கரும்பாறை பகுதி அருகே ஒரு வீட்டில் மறைந்திருந்ததை கண்டுபிடித்தனர். ரகசியமாக கண்காணித்து ஜான் ரோஸை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அப்போது அவரது மனைவி, மகன் உடன் இருந்தனர். குற்ற செயலுக்கு உடந்தையாக இருந்த அவரது மனைவி ஜெலின் பிரபா, அவரது மகன் பிரதீப்பையும் கைது செய்த போலீசார் மூவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு முத்தம், இஸ்ரேல் பிணை கைதியால் அதிர்ச்சி, பவரை காட்டிய நெத்தன்யாகு. காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடந்து வந்த தீவிர போர் முடிவுக்கு வந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்து வருகிறது. பதிலுக்கு இஸ்ரேல் சிறைகளில் இருக்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாலஸ்தீன் நாட்டு கைதிகளை இஸ்ரேல் விடுவித்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சனிக்கிழமை ஆறு பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முன்வந்தது. பதிலுக்கு அறுநூற்று இருபது பாலஸ்தீன் கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். வழக்கம் போல் மேடை ஏற்றி ஆறு பிணை கைதிகளையும் ஹமாஸ் விடுவித்தது. இதை பார்க்க நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கூடியிருந்தனர். ஓமர் ஷெம்டோவ் என்ற பிணை கைதி மேடையில் நின்றபோது முகத்தை மூடி நின்ற ஹமாஸ் பயங்கரவாதி ஒருத்தனுக்கு திடீரென முத்தம் கொடுத்தார். பின்னர் பக்கத்தில் நின்ற இன்னொரு ஹமாஸ் பயங்கரவாதி நெற்றியிலும் முத்தமிட்டார். அவர் முத்தமிட்டதும் தங்கள் கைகளை உயர்த்தி பயங்கரவாதிகள் கோஷமிட்டனர். உடனே மொத்த பாலஸ்தீனிய மக்கள் கூட்டமும் ஆர்ப்பரித்தது. பயங்கரவாதிகள் நெற்றியில் பிணைக்கைதி முத்தமிட்டது இஸ்ரேல் நாட்டினரை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இந்த நிலையில்தான் ஓமர் ஷெம் டோவை பயங்கரவாதிகள் மிரட்டி முத்தமிட வைத்த தகவல் வெளியாகியுள்ளது. மேடை ஏற்றியதும் நீ எங்களுக்கு முத்தம் தர வேண்டும் என்று மிரட்டினார்கள், அதனால் தான் நான் முத்தமிட்டேன் என்று ஓமர் கூறினார். அவரது தந்தையும் இதே தகவலை சொன்னார். வலுக்கட்டாயமாக மிரட்டி அவனை முத்தமிட வைத்தனர் என்றார். இந்த நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகளின் நடவடிக்கைக்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேல் அதிரடி நடவடிக்கையை எடுத்தது. ஆறு பிணை கைதிகளுக்கு பதில் அறுநூற்று இருபது பாலஸ்தீன் நாட்டு கைதிகளை விடுவித்திருக்க வேண்டும். ஆனால் அதை ஒத்திவைப்பதாக இஸ்ரேல் அறிவித்தது. பிணை கைதிகளை மேடையேற்றி விழா எடுக்க வேண்டாம் என்று பல முறை கூறிவிட்டோம். இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் செயல். இதை கண்டிக்கும் விதமாக பாலஸ்தீன் கைதிகள் விடுவிப்பை ஒத்திவைத்துள்ளோம். அடுத்து விடுவிக்கப் போகும் பிணை கைதிகள் பெயரை ஹமாஸ் அறிவிக்கும் வரை அறுநூற்று இருபது பேரையும் விடமாட்டோம். இனி பிணை கைதிகளை மேடை ஏற்ற மாட்டோம் என்று உத்தரவாதம் தந்தால்தான் அறுநூற்று இருபது பேரை விடுவிப்போம் என்று இஸ்ரேல் கண்டிஷன் போட்டுள்ளது.
காவிரி நீர் பங்கீடு பிரச்சினைக்கு அசத்தலான தீர்வு உள்ளது. தேனி மாவட்டம் கம்பத்தில் முல்லை பெரியாறு அணைக்காக போராடியவர்களுக்காக நினைவு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி கலந்து கொண்டார்.
முல்லை பெரியாறு அணையை பொறுத்த அளவில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் உடன்படிக்கை. அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கும் மதராஸ் மாகாணத்துக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கையாகும் இது. அணையில் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டிலும் சமரசம் என்ற பேச்சுக்கு இடம் இல்லவே இல்லை. இந்த உரிமை மீறப்பட்டால் என்னாகும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோவியத் சோசலிச குடியரசுக்கு ஏற்பட்ட நிலை இந்தியாவுக்கும் வரும். இதை உணர்ந்து இந்திய அரசும் கேரள அரசும் தமிழ்நாடு அரசும் செயல்பட வேண்டும். காவிரியை பொறுத்த அளவில் நடப்பு ஆண்டில் மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லாமல் போனது. இதற்கு என்ன காரணம்? தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறுதான் காரணம். இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு அதற்குண்டான தீர்ப்பை பெற்றிருந்தால் தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு இருநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி. இந்த விகிதாச்சார அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் மேட்டூர் அணைக்கு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதற்கு இரு மாநில உறவு கெடுகின்றது? எதற்கு மோதல் போக்கு வருகின்றது? எதற்காக இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகின்றது? ஆக தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான் தீர்வு.